கோயம்புத்தூர்லேருந்து அப்பாஸ் அலி யாசிர் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. அன்பு சகோதரரே, கண்டிப்பாக எனக்கு இந்த கேள்விக்கு குரானுடைய விளக்கமும் உங்களது பதிலும் தேவை, உதவுங்கள். என்னுடைய முதல் குழந்தை 3 வயது, ஒரு கடும் நோயினால் பாதிக்கப்பட்டு 2022 டிசம்பர் மாதம் மரணமடைந்து விட்டது. காரணம், அந்த நோய் மருத்துவத்தில் ஒரு அரிய நோய் என்றும் கண்டுபிடிக்க முடியாத நோய் என்றும் சொந்தத்தில் திருமணம் செய்ததால் இந்த நோய் ஏற்பட்டிருக்க கூடும் என்றும், இதற்கு காரணம் என்னுடைய DNA என் மனைவிக்கு பொருந்தவில்லை, பொருந்துவதில் பிரச்சனையாக உள்ளது என்றும் பல ஆய்வுக்கு பின்னர் மருத்துவர்கள் சொன்னார்கள். என் குழந்தை நாளாக நாளாக எடை குறைந்து மெலிந்து கைகளில் கால்களில் கட்டி ஏற்பட்டு நாளடைவில் அது உடைந்து இரத்தம் கசிந்து பின் ஒரு கட்டத்தில் மரணமடைந்து விட்டது. பிறகு ஒரு வருடம் கழித்து என் மனைவி இப்பொழுது பிரெக்னண்டாக உள்ளார். தற்போது 5 மாதம் பிரெக்னண்டாக இருக்கிறாங்க. முதல் குழந்தைக்கு பாதிப்படைந்த நிலையில் இந்த குழந்தைக்கும் சில ஸ்கேன் டெஸ்ட்டு எல்லாம் வயிற்றில் இருக்கும்போதே எடுக்க சொன்னார்கள். நான் அதில் 4 மாதம் குழந்தையின் வளர்ச்சி தெரியவில்லை. தற்பொழுது 5வது மாதத்தில் குழந்தையின் வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளது. குழந்தைக்கு விரல்கள் இல்லை என்று ஸ்கேனில் வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து இன்னும் பல டெஸ்ட் எல்லாம் எடுத்தபோது முதல் குழந்தைக்கு ஏற்பட்ட அதே நோய் இந்த குழந்தைக்கும் பாதித்துள்ளது. ஆனால் இது வேறு வகை என்றும் முதல் குழந்தையை விட இந்த குழந்தைக்கு 2 வகையான நோய்கள் தெரிகிறது. இதனால் வெளிவரும் குழந்தை பல சிரமங்கள் சந்திக்க நேரிடும் என்றும் இதை அபார்ட் பண்ண வேண்டும், கருக்கலைப்பு செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த குழந்தையை அபார்ட் பண்ணுவது சரியா தவறா? என் மனைவி குழந்தையின் வேதனையை நினைத்தும் எங்களுடைய மனவேதனையை நினைத்தும் அபார்ட் செய்து விடலாம் என்று சொல்கிறாள். எனக்கு அபார்ட் செய்வது சம்பந்தமாக விளக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது சம்பந்தமாக குர்ஆன் ஹதீஸிலிருந்து நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அல்லாஹ் ஒரு குழந்தையை கொடுத்துட்டான், அது வளர்ந்து வருது, வயிற்றுக்குள்ளே ஒரு சிசு, ஒரு குழந்தை, மனித குழந்தை வளர்ந்து வருது அப்படின்னா அந்த குழந்தைய கொலை செய்கிற, அதை அழிக்கிற ஒரு அதிகாரம் நம்ம யாருக்கும் வழங்கப்படவே இல்லை. அது குர்ஆனில் இது சம்மந்தமாக நிறைய வசனங்கள் நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் இந்த மாதிரி குழந்தைகளை கொல்றவங்களை கடுமையாக எச்சரிக்கை பண்ணுறான். அது மாதிரியான செய்திகள் நிறைய குர்ஆனில் வருது. கது ஹசீர் இல்லதீன கத்தலு அவுலாதஹும் சஃபஹம் பி கைரி இல்மின், அறிவில்லாமல் மடமையினால் தம் குழந்தைகளை கொலை செய்கிறவர்கள் நஷ்டமடைந்து விட்டார்கள் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல பையத்து பண்ண பெண்கள் வரும் பொழுது அதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹன் நபி இதா ஜாஅக்கல் முஃமினாத்து யுபாயிஉனக, என்ன உங்களிடத்துல வந்து மூமினான பெண்கள் வந்தாங்கன்னா பையத்து செய்கிறதுக்கு உறுதிமொழி எடுக்கிறதுக்கு வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் பையத்து பண்ணுங்க. எப்படி பண்ணுங்க? அலா அல்லா யுஷ்ரிக்ன பில்லாஹி ஷைஅன் வலா யஸ்ரிக்ன வலா யஸ்னீன வலா யக்துல்ன அவுலாதஹுன்ன வலா யஅதீன பி புஹ்தானி யஃப்தரீனஹு பைன ஐதீஹின்ன வ அர்ஜுலிஹின்ன.
வலா யஅஸீன ஃபி மஅரூஃபின். இது ஒரு பெரிய லிஸ்ட்டே போடுறான் அல்லாஹ். நீங்கள் வந்து பையத்து பண்ணுங்க, எப்படி பண்ணுங்க அப்படின்னா, அலா அல்லா யுஷ்ரிக்ன பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு யாரையும் இணை கற்பிக்க மாட்டோம்னு சொல்லுங்க. வலா யஸ்ரிக்ன, திருட மாட்டோம். வலா யஸ்னீன, விபச்சாரம் செய்ய மாட்டோம். வலா யக்துல்ன அவுலாதஹுன்ன, எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் கொல்ல மாட்டோம். அது மாதிரி கற்புள்ள பெண்கள் மீது அவதூறு சொல்ல மாட்டோம். நல்ல விஷயங்களில் உங்களுக்கு மாறு செய்ய மாட்டோம். இப்படியெல்லாம் நீங்கள் உறுதிமொழி எடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த பட்டியலில் அல்லாஹ் சொல்ல தர்ற ஒரு செய்தி வந்து குழந்தைகளை கொல்ல மாட்டோம். இந்த குழந்தைகளை கொல்லுதல்ங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் நேரடியாகவே குழந்தை பிறந்ததுக்கு பிறகு கொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்குற இந்த காரியங்கள் வந்து கருவிலேயே கொல்லக்கூடிய இது இந்த டெக்னாலஜியுடைய வளர்ச்சியின் காரணமாக உள்ளுக்குள்ளே இருக்கும்போதே அது என்ன எப்படி ஏதுன்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம அழிச்சிருவோன்ற இப்போ வந்திருக்க புதிய டெக்னாலஜி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அது மாதிரியான வாய்ப்பெல்லாம் இல்லாததுனால குழந்தை பெற்றதுக்கு பிறகு, பிறந்த பிறகு பெண் குழந்தையாக இருந்தால் கொலை பண்ணக்கூடிய வழக்கம்லாம் அன்றைக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக இருந்துச்சு. அப்போ அன்னைக்கு அப்படி கொன்னாங்க. இன்னைக்கு குழந்தை பிறந்த பிறகும் கொல்லப்படுகிறது. குழந்தை வயிற்றிலே வைத்தும் கூட அந்த குழந்தைகள் வந்து கொலை செய்யப்படுகிறது. இந்த வசனம் இது எல்லாத்தையும் தான் குறிக்கும். குழந்தைகளை கொல்லுதல் அப்படின்னா அது வயிற்றுக்குள்ள சிசுவாக இருந்த நேரத்திலே கொல்றதையும் குறிக்கும். அதுக்கு பிறகு பிறந்ததுக்கு பிறகு சிறு பிள்ளையாக குழந்தையாக இருக்கிற அதையும் அது குறிக்கத்தான் செய்யும். அதனால பொதுவாக மார்க்கத்தில் குழந்தைகளை கொல்லுவது என்பது, சிசுவை அழிப்பது என்பது, கருவை கலைப்பது என்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு ஹராமான பாவமான காரியங்களில் ஒன்றாகத்தான் குர்ஆன் நமக்கு அதை எச்சரிக்கையாக சொல்லுகிறது. அப்போ இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்குதே, பிள்ளைங்களுக்கு முடியாத நோய் நொடி இருக்குதே, பெரிய ஆபத்தில் அவங்க இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நாம் குழந்தை பிறந்த பிறகு அப்படி இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்போ நம்ம என்ன செய்வோம்? அது அந்த மாதிரி நேரத்தில் இந்த கேள்விக்கு என்ன பதில்? இயலாமையில் இருக்கிறாங்க, குழந்தை வந்து குழந்தைக்கு முடியலை, ஒரு பெரிய நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நாம் பிறந்த பிறகு இதே கேள்வியை நம்ம எப்படி எதிர்கொள்வோம்? குழந்தைய கொலை செஞ்சிருவோம்னு சொல்லி சொல்லுவோமா? குழந்தை பிறந்ததுக்கு பிறகு நம்ம இந்த மாதிரியான ஒரு காரியத்தை, ஒரு பலவீனத்தை, ஒரு நோயை, ஒரு பெரிய சிக்கலை நம்ம சந்திச்சோம்னா அப்போ நாம் என்ன முடிவுக்கு வருவோம்? கொன்றுவோன்ற முடிவுக்கு வரமாட்டோம். நம்ம இயன்ற வரைக்கும் நாம் வைத்தியம் செய்வோம், மருத்துவம் பார்ப்போம், சரி பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்போம். அப்படி தானே நம்ம சிந்திப்போம், அப்படி தானே சிந்திக்கணும். அப்போ நமக்கு அனுமதி இல்லைங்கிறது பளிச்சுன்னு தெரியுது இல்லை. அப்போ குழந்தை பிறந்த பிறகு என்ன நிலையோ அது குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கிற பொழுதும் அதே நிலை தான். இது அல்லாஹ் நமக்கு ஒரு சோதனையாக தந்திருக்கிறாங்கிறத தான் இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கிற ஒரு பெரிய சோதனை தான். நம்ம பதில் சொல்வதற்கு எளிதான வார்த்தைகளில் வந்து நம்ம சொல்லிட்டாலும் கூட, ஆனால் உண்மையில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய வலியை தரும் அப்படிங்கிறது அது புரிந்து கொள்ள தகுந்தது. ஒரு கடும் வலியை தான், ஒரு பெரிய மனவேதனையை தான். அதுவும் நம்ம இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்க, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை மனதளவில் ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு பெரிய சிரமமானது தான். ஆனாலும் கூட அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான், அல்லாஹ்வுடைய சோதனையில் நம்ம வந்து வெற்றி பெறணுன்ற அந்த முடிவுக்கு தான் நம்ம வரணுமே தவிர, அந்த குழந்தை அப்படி ஆயிரும், குழந்தை வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அது சிரமப்படும் என்பதற்காக வேண்டி குழந்தையை கொலை செய்வதுகின்ற முயற்சியை மேற்கொள்வது என்பது ஏற்புடையதில்லை ஒன்று.
ரெண்டாவது, உலகத்தில் நம்ம எத்தனையோ பார்த்துருக்குறோம், இந்த மாதிரி சொல்லப்பட்டு இது வாழ்வதற்கு வழியே இல்லை என்று சொல்லப்பட்டு அதை இல்லை அதையும் மீறி என் பிள்ளையை நான் பெத்தெடுப்பேன் அப்படின்னு உறுதியாக நின்று குழந்தையை பெத்தெடுத்து ஆரோக்கியமாக வாழுகிற குழந்தைகளுடைய பட்டியலும் நமக்கு தெரியத்தான் செய்யும். மருத்துவ உலகத்தால் வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டும் கூட அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து என் குழந்தை எப்படி இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதை நான் ஒரு தாயாக பொறுப்பேற்று வளர்க்கிற கடமை தான் எனக்கு இருக்கே தவிர நான் ஒருபோதும் குழந்தையை கருக்கலைப்பு செய்ய மாட்டேன் என்று சொல்லி அதில் உறுதியாக நின்று குழந்தையை பெற்றெடுத்து ஆரோக்கியமான குழந்தையாக குழந்தை வளர்ந்து 8 ஆண்டு 10 ஆண்டு 15 ஆண்டுன்னு நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு பல பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்வதெல்லாம் 100% அப்படியே ஆயிரும்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி அப்படி தெரியலாம், நாளைக்கு எத்தனையோ பெரியவர்களுடைய உடம்புல இருக்கிற நோய்களை பற்றி சொல்கிறாங்க தானே மருத்துவர்கள். ஒரு கட்டத்தில் ஆய்வு செஞ்சுட்டு இது ரொம்ப மோசமானதுங்கிறாங்க. திரும்ப இவங்க போகிறாங்க, வேறு ஏதோ ஒரு லைஃப் ஸ்டைல் மாறுது, மீண்டும் வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க, என்னங்க அந்த அறிகுறியே இல்லை, என்ன ஆச்சு, நீங்கள் என்ன பண்ணீங்க? நான் ஒன்றும் பண்ணலைங்க, நான் சாதாரணமாக தானே இருந்தேன், அது மெடிக்கல் மிராக்கிள், இது வந்து மருத்துவ உலகத்தினுடைய அற்புதம், எப்படி நடந்துச்சுன்னே தெரியல, இதெல்லாம் இப்படிலாம் நம்ம கேள்விப்படுறோம் தானே. அப்போ அதெல்லாம் எதை சொல்கிறது? இதை தாண்டி அல்லாஹ்வுடைய நாட்டம் ஒன்று இருக்குங்கிறது புரியுதா இல்லையா? இவர்கள் சொல்லக்கூடிய கூற்றை விட அதை தாண்டி பல காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அல்லாஹ் மேலே தவக்கல் வைத்து, அல்லாஹ் மேலே நம்பிக்கை வைத்து அல்லாஹ்விடத்துல உறுதியாக கேளுங்க. உதுல்லாஹ் அன்தும் பிஹி மூக்கினூன பில் இஜாபா, கண்டிப்பாக என்னுடைய துஆவிற்கு பதிலளிக்கப்படும் என்கிற நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திங்கன்னு அல்லாஹ் சொல்றாங்கல்ல, அது மாதிரி அந்த வார்த்தைக்கு ஏற்ப அதற்கு செயல் வடிவம் கொடுக்கிற விதத்துல உண்மையாக அல்லாஹ்விடத்துல அழுது கண்ணீர் விட்டு, எல்லாம் என்னுடைய குழந்தைக்கு அது மாதிரி எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக குழந்தையை எனக்கு நீ வழங்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விட்ட உறுதியாக கேளுங்க. அல்லாஹ் விஷயத்தில் நம்பிக்கை இழந்துடவே வேண்டாம், நம்பிக்கை இழந்துடக்கூடாது. இறை மறுப்பாளர்கள் தான் நம்பிக்கை இழப்பாங்க. குர்ஆன் கடுமையாக சொல்லுகிறது. எந்த அளவுக்குன்னா, யூசுப் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு நீங்கள் பாருங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சின்ன பிள்ளையிலேயே அவங்க வந்து தொலைக்கப்பட்டுட்டாங்க. அவங்களுடைய சகோதரர்களால் கிணத்துல தூக்கி போடப்பட்டு அப்படியே அங்கிருந்து எகிப்துக்கு போய் அங்கே அடிமையாக விற்கப்பட்டு பல வருஷங்களாயிடுச்சு. ஆனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த குழந்தையினுடைய நினைவாகவே இருக்கிறாங்க, யூசுப் நபியுடைய நினைவாகவே இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பல வருடங்களுக்கு பிறகு அவங்க பெரிய ஆளாகி ஒரு அமைச்சராக மாறி அந்த நிதி அமைச்சராக பொறுப்பேற்று அந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் யாக்கூப் நபியினுடைய ஊரில் பஞ்சம் ஏற்பட்டு உணவுக்காக வேண்டி யூசுப் நபி இடத்துல போய் நிற்கிற ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. இப்போ இந்த காலம் அப்போ எவ்வளவு நீண்ட நெடிய காலம் போயிருக்கும். இதுக்கு பிறகு சிறு வயதில் தொலைஞ்சு போன ஒரு குழந்தை ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு, 25 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு என்று நம்முடைய சாதாரணமான பகுத்தறிவை கொண்டு சிந்திச்சோம்னா அதை யோசிக்க முடியுமா? அப்படி நடந்துரும்னு கற்பனை பண்ணுவோமா? அதெல்லாம் முடியும், அது எப்போமோ நடந்ததுப்பா, வருஷம் 20 வருஷம் ஆயிடுச்சு, 20 அந்த சுவடுகள் நினைவுகள் கூட அழிந்து போகிற நிலைக்கு போயிருக்கும். அப்படிப்பட்ட தருணத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய நம்பிக்கையை குர்ஆன் சொல்லுகிறது. பிள்ளைங்க எல்லாம் போறாங்க, எங்க எகிப்துக்கு போறாங்க, உணவு தேடி தேவைக்காக வேண்டி போறாங்க. அப்போ தம் பிள்ளைங்க இடத்துல சொல்றாங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யா பனி யத்ஹபு ஃபதஹஸ்ஸஸு மின் யூசுஃப வ அஹீஹி.
வலா தை அசூமிர் ரௌஹில்லா இன்னஹு லா யை அசுமிர் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரும். என் மக்களே, நீங்கள் வந்து போங்க, போய் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா யூசுஃபையும் அவருடைய சகோதரையும் நீங்கள் தேடுங்க. வலா தை அசும் ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழந்துடாதீங்க. இன்னஹு லா யை அசுமிர் ரௌஹில்லாஹி இல்லல் கௌமுல் காஃபிரூன். இறைவனை மறுக்கிற சமூகத்தை தவிர வேற யாரும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். அப்ப எப்படியான நம்பிக்கைக்கான வாய்ப்பே இல்லைன்னு உலகம் சொல்லுகிற தருணத்துல கூட நம்பிக்கையோடு இருந்தாங்க. அந்த நம்பிக்கைக்கு அல்லாஹ் பதிலளித்தான், அவங்களுடைய நம்பிக்கையை வந்து அல்லாஹ் வீணாக்கலை அப்படின்னு குர்ஆன்ல நம்ம பார்க்குறோம் தானே. அதனால நம்ம அல்லாஹ் நமக்கு இது ஒரு சோதனையாக தந்திருக்கிறான் என்ற புரிதலோடு இதை எதிர்கொள்ள வேண்டும்ங்கிறது முதல் செய்தி ஒன்று. ரெண்டாவது, இதில் ஒரு கூடுதல் விதிவிலக்கு ஒன்று இருக்கிறது. அந்த விதிவிலக்கு என்னன்னு கேட்டால், இதே வந்து ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி இருக்குமானால் உயிரை கொலை செய்த, குழந்தையை கொலை செய்த குற்றவாளிகளாக நம்ம ஆக மாட்டோம். கரு உண்டாகி கரு வளர்கிறது வளர்கிறது, அது ஒரு 120 நாட்களுக்கு முன்பாக கண்டறிந்து இந்த மாதிரி ஒரு வேலையை செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடி வந்தால் அப்படி நாம் செய்தோம் என்றால் அப்போ நாம் ஒரு குழந்தையை கொலை செய்த கொலை குற்றவாளி பட்டியலுக்குள்ளே வரமாட்டோம். ஏன்னு கேட்டால் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி அந்த மனித குழந்தை என்பது 4 மாதங்களுக்கு பிறகுதான் வயிற்றிலே உருவெடுக்கிறது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து ஒரு மனித குழந்தை என்ற தன்மை அடைவதில்லை. அது ஒரு உயிரணுவாக இருக்கிறது, ஒரு சதைக்கட்டியாக இருக்கிறது, அதன் மீது ஒரு எலும்பு போர்த்தப்படுகிறது. இப்படியான ஒவ்வொரு ஸ்டேஜாக வளர்ந்து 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 அதற்கு மனித குழந்தை என்ற மனித ரூஹ் எப்போ ஊதப்படுகிறதுன்னு பார்த்தா 120 நாட்களுக்கு பிறகுதான் ஊதப்படுகிறது என்று நபிமொழிகள் சொல்கிறது. குர்ஆன்லையும் அது அந்த கருத்துப்பட்ட சில வசனங்களை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இன்ன அஹதக்கும் யுஜ்மஉ ஹல்குஹு, உங்களில் ஒருத்தருடைய அந்த அந்த கருவறையினுடைய நிலைகளை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. இன்ன அஹதக்கும் யுஜ்மஉ ஹல்குஹு ஃபி பத்னி உம்மிஹி அர்பஈன யௌமன், உங்களில் ஒருத்தருடைய அந்த படைப்பு அவருடைய தாயின் வயிற்றிற்குள்ளே 40 நாட்களில் ஒன்றிணைக்கப்படுகிறது. ஒரு 40 நாளில் எல்லாம் ஒன்றா சேர்க்கப்படுகிறது. அப்படி சேர்க்கப்பட்டு சும்மா யகூனு அலக்கத்தம் மிஸ்லதாலிக்க, அதே மாதிரி ஒரு 40 நாட்களுக்கு இடையில அது எப்படி மாறுதுன்னு கேட்டால் அது ஒரு அலக்கு என்கிற ஒரு ஒரு கருக்கட்டியாக அது மாறுகிறது. பிறகு சும்மா யகூனு முழுகத்தன் மிஸ்லதாலிக்க, மீண்டும் ஒரு 40 நாளில் அது ஒரு தசைக்கட்டியாக தசை பிண்டமாக அது மாறுகிறது. சும்மா யபாசுல்லாஹு மலக்கன், 3 40 நாள் ஆயிடுச்சு. முதல் 40 நாளில் ஒன்றிணைக்கப்படுகிறது, அடுத்த 40 நாளில் அலக்கான்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வருகிறது, அடுத்த 40 நாளில் முல்லுகா என்கிற ஸ்டேஜுக்கு வருகிறது. இந்த 3 40 நாட்களுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சும்மா இபாசுல்லாஹு மலக்கன், பிறகு அல்லாஹ் ஒரு மலக்கை வானவரை அனுப்புகிறான். ஃபயூமரு பி அர்பை கலிமாத்தின், அவருக்கு ஒரு 4 கட்டளைகளை இட்டு இந்த 4 காரியங்களை செய்யுங்கன்னு அல்லாஹ் அங்கே ஒரு வானவரை அனுப்புகிறான். அந்த என்ன 4 காரியங்கள்? வைகாலஹு உக்துபு அமலஹு வ ரிஸ்கஹு வ அஜலஹு வ ஷகியுன் வ சயீதுன். நீங்கள் அவரை குறித்து எல்லாத்தையும் எழுதுங்க அப்படிங்கிற அல்லாஹ். என்ன எழுதணும்? அவருடைய செயல்களை, அவருடைய ரிஸ்க் வாழ்வாதாரத்தை, அவருடைய தவணை எப்போ அவருக்கு டைம் முடியுது என்பதை, அவர் வந்து நற்பாக்கிய உடையவரா துர்பாக்கியசாலியா அப்படிங்கிறத, இது எல்லாத்தையும் அவருடைய விதியை முழுக்க எழுதுங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து ஒரு கட்டளையை போட்டு ஒரு வானவரை அனுப்புகிறான். சும்மா இன்ஃபகு ஃபீஹி ரூஹ், பிறகு அதன் பிறகு உயிர் அங்கே ஊதப்படுகிறது. அதிலே அந்த அந்த சதை பிண்டத்தில் உயிர் ஊதப்படுகிறது. அவ எப்போ உயிர் ஊதப்படுகிறது? உயிர் அப்படின்னா இன்னொரு கேள்வி வரும், அப்போ அதுக்கு முன்னாடி உயிர் இல்லையா? உயிர் இல்லாம தான் அது டெவலப் ஆகி வளர்ந்துக்கிட்டே வந்துச்சான்னு வரும். அது வந்து வளர்ச்சி அடைவதற்கு தேவைப்படுகிற உயிர். மனித குழந்தை என்கிற அந்த தன்மையை பெறுகிற உயிர் என்பது எப்போ வருதுன்னு கேட்டால், இந்த 120 நாட்களுக்கு பிறகுதான் அந்த உயிர் ஊதப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இஸ்லாமிய நம்பிக்கைப்படி மனித குழந்தையை கொலை செய்தல் என்கிற ஒரு பட்டியலுக்குள்ள எப்போ வரும்னு கேட்டால் 120 நாட்களுக்கு பிறகு இந்த காரியம் நடந்தால் வரும். அதே இது 120 நாட்களுக்கு முன்னால் அது மாதிரி ஏதேனும் நடந்து விட்டால் அது குழந்தையை கொலை செய்தல் என்கிற ஒரு பட்டியலுக்குள்ள வராது. அதுவும் தவறுதான். ஒரு தேவையில்லாமலோ அவசியம் இல்லாமலோ நாம ஒரு குழந்தை உண்டானதுக்கு பிறகு சும்மா சும்மா அதுக்கான தடுப்பு முன்னேற்பாடுகள் எதையும் செய்து வைத்துக் கொள்ளாமல் கருக்கலைப்பை செய்ய நினைப்பது என்பது தவறானதுதான். ஒருவேளை ஒரு நெருக்கடியின் காரணமாக செய்ய வேண்டிய சூழல் வந்து செய்தோம்னு சொன்னால் 120 நாட்களுக்கு முன்பாக இருந்தால் அது கொலை குற்றவாளிகள் என்கிற பட்டியலுக்குள்ள நாம வரமாட்டோம் என்கிற ஒரு விதிவிலக்கு இதில் இருக்கிறது. அதை தாண்டி நாம் அந்த அந்த நாட்களை கடந்துட்டோம்னு சொன்னால் எப்படி இருந்தாலும் அல்லாஹ் அதில் ஏதோ ஒரு நன்மை நமக்கு வச்சிருப்பான், நமக்கு இது அல்லாஹ் ஒரு சோதனையாக்கி இருக்கிறான், இந்த சோதனையில் நாம் தோற்று போய்விடக்கூடாது, அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து உறுதியாக அல்லாஹ்வே நாம் சார்ந்திருப்போம் என்று முடிவெடுப்பது தான் சரியான முடிவாக இருக்கும். இதுதான் நாம் அறிந்த வரைக்கும் ஒரு மார்க்கத்துக்கு நெருக்கமான மார்க்கம் சொல்லக்கூடிய ஒரு சட்டமாக நமக்கு படுகிறது. எனவே அல்லாஹ் மேல் நம்பிக்கை வைத்து அந்த குழந்தையை பெற்றெடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அதை நன்மையாக ஆக்கி தருவான், குழந்தைக்கு ஆரோக்கியத்தை தருவான். அதற்கு நாங்களும் பிரார்த்தனை செய்கிறோம்.